நான் கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த செடியோட பெயர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்மளோட நிலத்துக்கு தேவையான அளவுக்கு சவுக்கு நாத்துக்களை கொண்டு வந்து இறக்கியாச்சு. இந்த சவுக்கு நாத்தை பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வேலையாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அது உண்மையாகவே பெரிய வேலை தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சவுக்கு நாற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் அஞ்சு வேளை தண்ணி பாய்ச்சணும். எதுக்காகனா வெயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக அளவில் காயறதுனால இவங்களுக்கு அஞ்சு வேளை தண்ணி பாய்ச்சாதான் இவங்க நல்லா செழிப்பாக வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி மேய்ஞ்சிட்டே இருக்கும். அவங்க கிட்ட இருந்தும் காப்பாற்றுறது ஒரு பெரிய வேலையாக இருக்கும் எங்களுக்கு. நம்மளோட நிலத்துக்கு தேவையான அளவுக்கு ட்ரெயின் ஆற்றுக்களை கொண்டு வந்து இறக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை ட்ரெயின் ஆற்றி இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நூற்றி எழுபது ட்ரெயின் ஆற்றி இறக்கியிருக்கோம். ஒரு ட்ரேல பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கண்ணுங்க இருக்குது. அப்போது நூற்றி எழுபது ட்ரேல எத்தனை கண்ணுங்க இருக்கும் அப்படின்றத ஒரு சிம்பிள் கால்குலேஷனில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே மொத்தம் ஐம்பது ட்ரே தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா மீதி நூற்றி இருபது ட்ரே வச்சுருக்கோம். இந்த சவுக்கு ட்ரெயின் ஆற்றை பற்றி எனக்கு பல சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும், இல்லை என்னோட சொந்தத்துக்கு வாங்கி நானும் நட போகிறேன் அப்படின்னாலும் அவங்களோட கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அவரோட டீட்டெயிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைடா இது நூற்றி எழுபது ட்ரேன்னு சொன்னேன், பார்த்தா ஐம்பது ட்ரே கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இங்கே வெறும் ஐம்பது தான் இறக்கியிருக்கோம். செட்டுக்குள்ளே தான் மீதி நூற்றி இருபது ட்ரே இறக்கியிருக்கோம். அதையும் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். இந்த சவுக்கு நாத்தை நம்மளோட நிலத்தை நடுவதற்கு முன்பு நம்ம இந்த நிலத்துக்கு என்னென்ன வேலைகள்லாம் ஈடுபட்டுருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலில் போயிட்டு பார்த்தீங்கனாலே எல்லா வீடியோவும் போட்டுருப்போம். இதுக்கு மேலே இந்த சவுக்கு நாற்றுக்கு என்னென்ன உரம்லாம் போட்டு நாங்கள் வளர்க்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா எவரி ஃபைவ் பிஎம்க்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இந்த ட்ரெயின் நாற்றுக்கெலாம் நாங்கள் எங்கேருந்து இறக்குமதி செஞ்சுருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். உங்கள் வாயால் இருந்து நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க எந்த ஊர்லேருந்து இறக்கணும்னு. அதுக்கான ஆப்ஷனும் நான் கொடுக்குறேன். அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பழம் ஃபேமஸ் ஆனது. என்ன பழம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பலாப்பழம். அந்த ஊரை சரியான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்றதை நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
சந்தோஷம்.